நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, லையன் வெரைட்டிஸ் அதுவும் வந்து 2 இல்லை 3 ஒவ்வொரு வருஷத்தில் அந்த ஒரு நாணய சாலையில் அடிக்கப்பட்டதில் 3 விதமான அசோக சின்னம் இருக்கும். அதாவது லயன் சிங்கமுகம் இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன வருஷம்னு பார்த்திங்கன்னா 1995, 96, 98ங்க. நாம் அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் இன்னும் சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்ல நினைக்கிறேங்க. உங்கள்கிட்ட இருக்கிற நாணயங்களை நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. சக்தி நாணயம் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. அதில் இருக்கிற மின்ட்டும் வருஷமும் நல்லா தெரிகிற மாதிரி எடுத்து போடுங்க. போடுறீங்க, காயின்கள்லாம் நிறையா போடுறீங்க. ஆனால் அப்படியே மொத்தமாக பரப்பி வச்சு அப்படியே ஏதோ ஒரு சந்தைக்கடை மாதிரி எடுத்து போடுறீங்க. அப்படி போடாதீங்க. அது ஏதோ நாணயங்கள் நிறையா இருக்குங்கிற மாதிரி தான் தெரியும். அதில் என்னென்ன நாணயம் இருக்குது, அது ரேரா, லயன் வெரைட்டிஸா, மற்றபடி ஓஎம்எஸ்ஸா, மியூலா, இப்படியெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ரெண்டு புறமும் நல்லா திருப்பி வச்சு, அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு காயினா அல்லது நாலு நாலு காயினா வச்சு முன்னாடி முன்னாடி ஒரு படம், பின்னாடி ஒரு படம் எடுங்க. நல்ல மின்ட்டு மார்க் முக்கியம், மின்ட்டு மார்க் வருஷம், இதை வந்து நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி எடுத்து போடுங்க. சரிங்களா? நான் சொல்கிற அடையாளங்களில் உங்கள்கிட்ட இருக்கிற காயின்களில் நிறைய மியூல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது, லயன் வெரைட்டிஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரேர் காயின்ஸும் கூட உங்கள் சேமிப்பில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதையெல்லாம் வந்து கரெக்டாக தேடி எடுத்து அதை நீங்கள் வச்சுருக்கிற ஒரு 50 காயின் 60 காயினில் ஏதாவது 2 அல்லது 3 உங்களுக்கு ஒரு விலை மதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவைகளையெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா வைக்காதீங்க. நீங்கள் முதல்ல இதை வந்து நான் போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறது என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பேட்டன் நாணயங்கள் சேமிக்கிறவங்க இருக்காங்க, யூஎன்சி காயின் சேர்க்குறவங்க இருக்காங்க, ஓஎம்எஸ் காயின், ரேர் காயின், இப்படி எல்லாத்துக்குமே தனித்தனியாக சேகரிக்க ஆளுங்க இருக்காங்க.
நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிங்கன்னா ரேர் காயின் வேணுங்கிறவங்க உங்களை தேடி வந்து கேட்பாங்க. மியூல் காயின் வேணுன்றவங்க வருவாங்க. OMS coin வேணுங்கிறவங்க உங்களை தேடி வருவாங்க. அதுக்காகத்தான் இதையெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 1995இல் 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து கல்கத்தா, ஹைதராபாத், மும்பை, நொய்டான்னு 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 4 மினிட்டுகளில் பார்த்திங்கன்னா ஹைதராபாத் மின்ட்லேயும் மும்பை மின்ட்லேயும் வந்து லயன் வெரைட்டிஸ் இருக்குது. அந்த லயன் வெரைட்டிஸ் எப்படின்னா 95இல் வந்து ஹைதராபாத்தில் 2 வகை, அதாவது A1 A2 அப்படின்னு 2 நாணயங்கள், 2 சிங்கங்கள், அந்த 2 வகையில் 2 வெரைட்டியில் அதை அடிச்சிருக்காங்க. அடுத்து மும்பை மின்ட்டில் பார்த்திங்கன்னா 4 வெரைட்டியில் அடிச்சிருக்காங்க. 4 சிங்க முகம் அடிச்சிருக்காங்க. அதாவது அவங்க அடிக்கிறதில்ல மாறி மாறி போயிடுறதுங்க. அந்த வருஷத்தில் அந்த காலகட்டங்களில் நிறைய அடிச்சிருக்கிறாங்க. சிங்க முகங்களை மாற்றி மாற்றி வச்சு அடிச்சிட்டாங்க அதை. சரிங்களா? இப்போ நம்ம வந்து 1995 பார்ப்போம். பாருங்கள், இது வந்து 1995. மும்பை மின்ட்டு மார்க்கு பார்த்துக்கோங்க. மும்பை மின்ட்டு மார்க்கில் உங்களை ஃபோட்டோ எடுத்து போட சொல்கிறது இப்படி தெளிவாக இப்படி வருஷமும் மின்ட்டு மார்க்கும் தெரிகிற மாதிரி தான் எடுக்க சொல்கிறேன். கேமராவை, அதாவது செல்லை பக்கத்தில் வச்சு எடுங்க, உங்களுக்கு சரியாக வரும். இருங்க, நாம் லயன் சிங்க முகங்களை பார்ப்போம். திருப்பி வலதுகை பக்கம் 5 ஃபர்ரோட ஒரு சிங்கம் தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் ஏ, டைப் ஏ. நடுவில் இருக்கிறது டைப் பி. அதில் 3 ஃபர்ரு தான் இருக்கும். தாடி, அதாவது தாடி 3 தான் இருக்கும். அதோடு இந்த பக்கம் வந்திங்கன்னா இது வந்து இது ஏ, இது பி, இது சி. மூணாவதாக இருக்கக்கூடியது சி. இந்த 3 வெரைட்டிஸில் காயினுங்க அடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இது வந்து 95இல் இந்த 5 ஃபர் கொண்ட சிங்கம் அடிக்கப்பட்ட காயின் வந்து கொஞ்சம் ரேர் தான். இதுலேயே நீங்கள் இப்படி லயன் வெரைட்டி வச்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ரேர் ஆகும். சரிங்களா? சரி, நாம் அடுத்தது 1996 பார்ப்போம். சரிங்களா? இது 1996.
பாருங்கள், ஹைதராபாத் மின்ட்டு தெரியுதுங்களா? ஸ்டார் ஸ்டார் இருக்குதுங்களா மூணுலேயும்? 1996இல் 3 ஸ்டார் மின்ட்டு. பின்னாடி திருப்பியாச்சு பாருங்கள். இது டைப் பி ஃபஸ்ட்டில் இருக்குது, டைப் ஏ, அதாவது டைப் பி அப்படின்னும்போது அந்த 3 ஃபர்ரு உள்ள சிங்கம், நடுவில் இருக்கிறது தான் டைப் ஏ, 5 ஃபர்ரு இருக்குது பாருங்கள். அடுத்தது மூணாவதாக இருக்கிறது சி, டைப் சி. இந்த மூணுலேயும் கடைசியாக நாம் பார்க்க போகிறது 1998ங்க. 98லேயும் அப்படி தான் 3 லயன் வெரைட்டிஸ் வந்திருக்கு. தெரியுதுங்களா? உங்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டில் இருக்க சிங்கம் பார்த்திங்கன்னா டைப் பி, 3 ஃபர்ரோடு இருக்குது பாருங்கள். கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டா தான் உங்கள்கிட்ட இருக்கிற காயின்களில் இவைகளையெல்லாம் வேறுபடுத்தி வித்தியாசப்படுத்தி பார்த்து எடுத்து வைக்க முடியும். நடுவில் இருக்கிறது டைப் சி, பார்த்துக்கிட்டிங்களா? அடுத்தது C1, நடுவில் இருக்கிறது சி, பக்கத்தில் இருக்கிறது C1. இந்த 3 வெரைட்டிஸில் 1998லேயும் வந்திருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த 3 வருஷத்தில், அதாவது 1995 மும்பை மின்ட்டு, 1996 ஹைதராபாத் மின்ட்டு, 1998 மும்பை மின்ட்டு, இது மூணுலேயும் வந்து 3 வகை லயன் வெரைட்டிஸு எடுத்து வச்சுருக்கேன். ஒருவேளை உங்கள்கிட்டையும் இருக்கலாம். இதையெல்லாம் எடுத்து தனித்தனியாக இப்படி பின் பண்ணி சேர்த்து வைங்க, சரிங்களா? மற்ற காயின்களை எல்லாம் புழக்கத்தில் விட்டுருங்க. நமக்கு தேவையானது இந்த மாதிரியான ஒரு error, lion varieties, rare, OMS இந்த மாதிரி காயின்களை நாம் எடுத்து வச்சா போதும். மற்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மற்றதையெல்லாம் புழக்கத்தில் விட்ருங்க, சரிங்க. இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு செய்தி, ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, அந்த அம்மா பேர் தெரியல, மறந்துட்டேன். அவங்க காயின்களை நிறைய பரவலாக வச்சு போட்டிருந்தாங்க. அவங்களும் இந்த வீடியோவை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு 4 4 காயின்களாக வச்சு பக்கம் பக்கம் பக்கமாக வச்சு அதை வருஷமும் மின்ட்டும் அடையாளம் தெரிகிற மாதிரி எனக்கு எடுத்து போடுங்க. அதில் ரேர் காயின்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ரெண்டாவது அந்த எலிசபெத் காயின் ஒன்று இருக்குங்க, அதையும் எடுத்து தெளிவாக போடுங்க, சரிங்களா? சரி, இப்போது நாம் இதோட விலையெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்குவோமா?
1995 பார்த்திங்கன்னா மும்பை மின்ட்டில் ரேருங்க. அது மும்பை மின்ட்டு ரேரு. அதில் வந்து 2 லயன் இருக்கிறது அதை விட ரேரு. நாம் பார்க்குறது வந்து மூணு லயன் வெரைட்டிஸ் பார்க்குறோம். அதனால் இதோட விலை கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். அதாவது இந்த 3 2 ரூபாயும் சேர்த்தா 6 ரூபா வரும். ஆனால் நாம் இப்படி பொறுக்கி எடுத்து சேர்த்து வச்சோன்னு வைங்களேன், இதோட விலை 200 ரூபா கிடைச்சா வேணான்னு சொல்லிடுவோமா? அப்படி கிடைக்கும், எடுத்து வைங்க. சரிங்களா? அடுத்தது 1996. 96லையும் இதே மாதிரி 3 இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இதுவும் ரேர் தாங்க. இந்த டைப் சி இருக்குது பார்த்தீங்களா? இந்த டைப் சி தான் வந்து ரேரு. இதுக்காகத்தான் நமக்கு அந்த விலை. சரிங்களா? இதுவும் 200 ரூபா போகும். 1998 இருக்குது பார்த்தீங்களா? 98 அது 200 ரூபா போகும். இந்த 3 வெரைட்டிஸும் இப்போ என்கிட்ட இருக்குதுன்னா இப்போ என் கைவசம் ஒரு 600 ரூபாய் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரிங்க. நீங்கள் இந்த மாதிரி சேர்த்து வைக்கிறது வைக்கிறீங்க, அதுக்குன்னு தினமும் ஒரு அரை Money நேரம் செலவு பண்ணி அதை எடுத்து வச்சுருங்க. சரிங்களா? சரிங்க. நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போட்டுருங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.